Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மைதா மாவு பூரியும் அதுக்கு தொட்டுக்க மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான மசாலா ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மைதா மாவு பூரிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கப் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் ரவை, தேவையான அளவு உப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் மைதா மாவு, ரவை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைய வேண்டியதுதான். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சிடலாம். பூரிக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது கொஞ்ச நேரம் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். maravallikilangu masala செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ மரவள்ளி கிழங்கு மண் போக நல்லா கழுவிட்டு தோல் எடுத்துட்டு இட்லி பாட்டில் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி, அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, உரப்புக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இடித்து எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்க அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் தாளிக்க வேண்டியதை உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி சேர்த்துடலாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுறலாம். தக்காளி ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். கால் கப் போல் தண்ணி சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். வேக வச்சிருக்க மரவள்ளி கிழங்க ஒன்று ரெண்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். வேக வச்சிருக்க பட்டாணி தண்ணியோட சேர்த்துடலாம்.
தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ. திக்காக வேணும்னா நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் போல் வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். maravallikilangu masala ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மைதா மாவு பூரியும் maravallikilangu மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.